சாமிங்கான ஆக்டர் நீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஆக்டர் நீங்க, ரொம்ப தலை சிறந்த நடிகர் நீங்க. நீங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன் பண்றது இல்ல? பாலிவுட்ல இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமா, இல்ல நல்ல கதைகள் உங்களை வந்து சேராதது காரணமா?
இல்லை சார், நெப்போட்டிசம் ஸ்டேஜ்லாம் நான் தாண்டிட்டேன் சார். அதெல்லாம் இப்போ இருக்கிற ப்ராப்ளம், இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு வேணால் மேபி இருக்கலாம். ஆஹ் நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது ஆக்சுவலாக. வாரிசு நடிகர்கள் ஆஹ் வந்து ஆ- ஆ- நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துற மாதிரியான சுச்சுவேஷன் இங்கே யாருக்குமே இல்லை. அதான் இங்கே இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா உனக்கு காசு, நீ உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம், இவ்வளோதான் கணக்கு. ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே. ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்கு. ஆஹ் நான் இல்லை சார், சில சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போக வேண்டியிருக்குல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது, ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது. அந்த மாதிரி அந்த கரெக்டான டைம்ல வந்து அந்த மூணு டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி கரெக்டாக நட- நடக்க மாட்டேங்குது. ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னா ஏன் நீங்கள் அடுத்த லெவல் போகலங்கிறத உங்களோட கேள்வி. ஸோ அது காரணமே இதுதான். ஆஹ் என்னன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஸ்கிரிப்ட் கேட்டேன். அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டைரக்டர் எடுத்துட்டு வந்தார். ஆனால் அந்த ப்ரொடியூசரோட ஆப்ஷன் வேற ஆர்டிஸ்டா இருக்கு, புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்றதுக்கு அந்த டைரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச யாரையா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும். அது முடியுமா? முடியாது. அப்போ அந்த கதை எங்கே போகும்? அடுத்த ஆர்டிஸ்ட்க்கு போய் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அது ஒரு மாதிரி செயினாக போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்த நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்கள ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். அவ்வளோதான் சார், ஒன்றுமே பண்ணவே முடியாது. That is how it works. When you don't have a push, you have to accept the fact. அவ்வளோதான். இதுதான், இதை புஷ் பண்ணி போகும், எங்கேயாவது ஒரு டைம்ல வரும், அவ்வளோதான். மற்றபடி நெப்போட்டிசம்லாம் கிடையாது சார். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யா எல்லாரையும் வந்துட்டு வாழ வச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமா. நீ வந்து திறமையோட இருக்கியா, உழைக்கிறியா, ரெடியா இருக்கியா, போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
Thank you sir. பக்கத்தில் மேம், ஹலோ.